ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் வெள்ளரிக்காய் வச்சு ஒரு குழம்பு தான் பண்ண போகிறோம். சாப்பாட்டுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டா. அதுலேயும் இந்த மாதிரி வெயில் காலத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீர் சத்துள்ள காய்கறிகள் வந்து அதிகம் எடுத்துகிட்டா அது ரொம்ப நல்லது உடம்புக்கு. நான் இன்றைக்கி வந்து ஒரு மீடியம் சைஸ் தான், ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது, சின்னதுன்னு சொல்ல முடியாது. 1 கிலோ அளவுக்கு இந்த காய் வந்து இருந்தது. அதை தான் நான் வந்து இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா தோல் வந்து சீவி எடுத்துடலாம். தோல் சீவினதுக்கப்புறமா நம்ம வந்து இதை நார்மலாக குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு குழம்பு வைக்கணும். இப்போ வந்து இந்த சைடில் கொஞ்சமாக வெள்ளரிக்காய் வந்து நான் கட் பண்ணி எடுத்துட போகிறேன். சரியான வெயில் இல்லையா, அதனால் இதை வந்து கட் பண்ணி சாப்பிட்டுடலாம் அப்படின்ட்டு. குழம்பு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் அளவாக வச்சா போதும், அதனால் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ மிச்சம் இருக்கிறத தான் நான் வந்து குழம்பு வைக்க போகிறேன். வெள்ளரிக்காயை முதல்ல வந்து ரெண்டாக கீறி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா நீள நீளமாக நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். நடுவில் இருக்க அந்த குடல் பகுதி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி சைஸில் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து நான் நல்லா தண்ணியில் கழுவிட்டு மறுபடியும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இப்போ தண்ணி ஊற்றி தான் நம்ம வேக வைக்க போகிறோம். அப்படியே வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஊறி வரதான் செய்யும். கேஸ் அடுப்பில் அப்படிங்கும்போது சீக்கிரமாக அப்படி வந்து அடி பிடிக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சு மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வச்சு இந்த அளவுக்கு ஒரு பாதி அளவு வெந்ததுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸ் தக்காளி தான் எடுத்துக்கிறேன். ரொம்ப சின்ன சைஸ் தான். அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு இந்த வெள்ளரிக்காய் கூடால சேர்த்து விட போகிறேன். நல்லா மூடி போட்டு இதை வந்து வேக வைக்கலாம். ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்தில் இந்த காய் வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ நல்லா வெந்துட்டு பார்த்தாலே கலர் எல்லாமே கொஞ்சம் மாறி இருக்கும். இதுக்கப்புறமா நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணணும். இதுக்கு வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காயை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். நம்ம இந்த தேங்காய் கூடலாம் இன்னும் ஒரு சில பொருட்கள் வந்து சேர்த்து தான் அரைக்க போகிறோம். எக்ஸ்ட்ரா ரொம்ப மசாலாக்கள் வந்து சேர்க்க போகிறதில்ல. சின்ன வெங்காயம் இருந்து ஒரு 15லேருந்து 20 வரை தோல் உரித்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இந்த தேங்காய் கூடால சேர்த்துட போகிறேன். காரத்துக்காக தனி மிளகாய் தூள் தான் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது இந்த அளவுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் நான் வச்சுருக்க அளவுக்கு. இதுவே வந்து நம்ம குழம்பு மசாலா சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். அது வந்து டேஸ்ட் வந்து கொஞ்சம் வித்தியாசமாகும். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கேன். இவ்வளோ தான். இப்போ இதை வந்து நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாலாம் வேண்டாம். நம்ம கையில் எடுத்து பார்த்தோன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கரகரப்பாக இருக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கொஞ்சமாக புளி வந்து சேர்க்கணும். இது எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஒரு நெல்லிக்காய் சைஸை விடையும் கம்மியாக தான் வந்து சேர்த்துருக்கேன். எதுக்காக அப்படின்னா நம்ம ஏற்கனவே ஒரு தக்காளி வந்து சேர்த்துருக்கோம், அதுலேயே உள்ள புளிப்பு இருக்கும். அது இல்லாமல் குழம்பு கம்மியாக தான் வைக்கிறதுனால கொஞ்சமாக புளி சேர்த்தா போதும். புளியை நல்லா கரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த காய் நல்லா வெந்து வந்திருக்கா. இதை வந்து கரண்டியால் லைட்டாக அப்படியே அமுத்தி அமுத்தி மசிச்சு விட்டுருக்கேன். ரொம்ப மசிக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. அப்படியே 1-2 காய் வந்து தெரிகிற மாதிரி இருந்தால் நல்லா தான் இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலா கலவை எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம மிக்சி ஜார்லேயும் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் அலசி இதில் விட்டுட்டு அதுக்கப்புறமா புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளி தண்ணி, தேவைக்கு தண்ணியும் ஊற்றிக்கிடுவோம். மறுபடியும் நம்ம உப்பும் வந்து பார்த்துட்டு இதில் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டோம்னா போதும். அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் எல்லாமே போய் அந்த நிறம் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்கும் அந்த குழம்போட நிறம். வத்தல் தூள் மட்டும்தானே சேர்த்துருக்கோம். அப்போ குழம்பு மசாலா சேர்க்குறதா இருந்தால் அது இன்னும் கொஞ்சம் ஒரு டார்க் கலராக வரும். அதனால இது ஒரு ஆரஞ்சு கலரில் அழகாக இருக்கும். ஒரு சில பேர் வந்து பச்சை மிளகாய் வச்சு அரைப்பாங்க. ஆனால் நான் வந்து சுத்தமாக பச்சை மிளகா வச்சு அரைக்கவே மாட்டேன். எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. இந்த மாதிரி வத்தல் தூள் இல்லை அப்படின்னா வத்தல் வந்து வச்சு அரைப்பேன். ஒரு 4லேருந்து ஒரு 5 வத்தல் வச்சோன்னா இதுக்கு காரம் கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு. அவ்வளோதான். இனிமேல் வந்து இது மூடி போட வேண்டாம். அப்படியே ஓப்பனில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா டார்க் கலராக வந்திருக்கு. இதை இனி இறக்கி வச்சுட்டு நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு வந்து கொடுத்துடலாம். இப்போ நிறைய பேர் வந்து வெள்ளரிக்காயில் குழம்பு வைப்பீங்களா அப்படின்ட்டுலாம் கேட்கீங்க. கண்டிப்பாக குழம்பு வந்து எங்கள் ஏரியாவில் நாங்கள் இந்த மாதிரி வைப்போம். யாரெல்லாம் நீங்கள் எப்படி வைப்பீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நான் சொல்லிட்டேன், ஒரு சில பேர் பச்சை மிளகா வைப்பாங்கன்னு அந்த பச்சை ஸ்மெல் வந்து தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால தான் வத்தல் அரைச்சி வைப்போம். இதே மாதிரி டைப்பில் நிறைய நீர்க்காய்கள் வந்து குழம்பு வைக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏற்கனவே சுரக்காய் வந்து குழம்பு வச்சதும் நான் வந்து வீடியோ கொடுத்துருக்கேன். அதுவும் நிறைய பேர் வந்து பார்த்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்ட்டு சொல்லியிருக்கீங்க. அவ்வளோதான். இப்போ அந்த குழம்பு வந்து நம்ம தாளித்து அதில் சேர்த்தாச்சு. குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு இனிமேல் நம்ம வந்து சுட சுட சாதத்தில் ஊற்றி அப்படியே சாப்பிட வேண்டியதான். இது கூடால ஒரு காய் பொரியல் மட்டும் வச்சு சாப்பிட்டாலே போதும், ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் அந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.